கடைசி காலம் அஞ்சு நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகன் இருக்கான், அவனுடைய பையன் இருக்கான், ராகவேந்திரா தாமா எல்லாம் என்ன இது பேசுறானே அப்படின்னு சும்மா அவனே அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
வேற ஒண்ணுமே நினைக்க தோணல. எந்தெல்லாம் அவனுக்கு தாமா, எந்தெல்லாம் அவனுக்கு தாமா. vetrimaaran டைரக்டர் சொன்னாங்க, என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டா செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கிறோம், என்ன சொல்றேன், நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு அவர் சொன்னார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். balaji பற்றி சொல்லணும்னா balaji சின்ன குழந்தையிலேருந்தே ரொம்ப பக்தி. இப்பவும் அதே தான். நடித்த பிறகும் அவனுக்கு அவனுடைய இதெல்லாம் வந்து கோயிலுக்காக தான் செலவு பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்கான். நீங்கள் எல்லாரும் வரணும். அவன் நடித்த படம் நீங்கள் எல்லாரும் பார்த்து அவனை ஆசீர்வதிக்கணும். கண்டிப்பாக பாருங்க.
அவர் நடிக்க வரும் ஆமாம்.
ஆமாம்,
சார் நடிக்கணும்னு ஆசை முன்னாடி உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்கா? நான் நடிக்க போகிறது உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இல்லை, டிகிரி வைஷ்ணவ காலேஜில் டிகிரி முடிச்சதை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தான் மெரிட்டில். அது டென் மெம்பர்ஸ் தான் ஒன் இயருக்கு தான் சீட்டுன்னா அது மெரிட்டை ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட் கிடச்சி அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு இந்த ஆசையே வந்தது. கௌதம் மேனன் டேரக்டர் அவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இந்த ஐடியா வந்தது. அப்புறம் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி சரி இதுன்றதுனால வீடு சின்னதாக இருந்ததுனால வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு இல்லாத தனியாக இருந்து அவன் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சான். முதல்ல அவங்க அப்பா எல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னார். அப்புறம் அப்புறம் இது அடி பார்ப்பேன் இது அடி பார்ப்பேன்ட்டு வேட்டையாடு விளையாடு பார்த்த பிறகு அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது. ஆ
நீங்க ஸ்ட்ரிக்டான அம்மாவா? நீங்க ஸ்ட்ரிக்டான அம்மாவா இருந்திருக்கீங்களா? இல்லையா?
இல்லைம்மா, கொஞ்சம் இஷ்டம்தான்.
அவரோட இஷ்டம் தான் எல்லாமே. சூப்பர்மா, கண்டிப்பா எல்லாரோட பிளெஸிங்ஸ் எப்பவுமே அவருக்கு இருக்கும். நிச்சயமா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடும். ஓகேங்களா? தேங்க்யூமா, ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி அப்படின்னா நம்மளுக்கு வீட்டுல எவ்வளவு வேலைகள் இருக்கும், எவ்வளவு பூஜைகள் இருக்கும். பட் நம்ம கேட்ட ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு நீங்க வந்தது I think we all of us feel truly blessing about it. ரொம்ப ரொம்ப நன்றிகள்மா. Thank you, thank you so much.
எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. என் மாதிரி என் குழந்தை வயசு ஆனது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். அதுதான் எனக்கு தவிர்க்க முடியாது.
கண்டிப்பாமா, அவர் எப்பவுமே உங்க கூட தான் இருக்காரு. சோ இந்த படம் மூலியமாவும் சரி, இனி வரும் நாட்கள் அவரோட படங்கள் இன்னைக்கும் வர யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அவரை வந்து ரோல் மாடலா எடுத்து இந்த மாதிரி வில்லனா நடிக்கணும் அப்படின்றத எவ்வளவு பேர் கொண்டு வந்திருக்காங்க. அதை அவர் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு. அது ரொம்ப அழகாக ஒரு அம்மாவா நீங்க இத்தனை வருடமா அவர் அந்த வளர்ப்பு தான் எல்லாத்துக்குமே ஒரு சக்சஸ் அப்படின்னு சொல்லுவேன். சோ ரொம்ப ரொம்ப நன்றிமா. Thank you, thank you so much.
கடைசிகள் அஞ்சு நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகன் அவனுடைய பையன் இருக்கான் ராகவேந்திரா தாமா எல்லாம் என்ன இது பேசுறானே அப்படின்னு சும்மா அவனே அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
வேற ஒண்ணுமே நினைக்க தோணல. எந்தெல்லாம் அவனுக்கு தாமா எந்தெல்லாம் அவனுக்கு தாமா. vetrimaaran டைரக்டர் சொன்னாங்க, என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டா செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கிறோம், என்ன சொல்றேன், நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு அவர் சொன்னாரு.
எஸ், அவர் சொன்ன மாதிரி ஒரு விஷயம்தான். அவரு அப்ப வீட்டுல மட்டும் செய்யல, அவரு அவர் இறந்த பிறகுதான் நிறைய இவ்வளோ பேருக்கு அவர் பண்ணியிருக்காரா. பக்கத்துல போயிட்டு அந்த பைட்ஸா இன்டர்வியூஸ் எடுக்கும் பொழுதுதான் தெரிஞ்சது இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ படிக்க வச்சிருக்காரா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு படிப்புன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது ரொம்ப அழகாக உங்க பையன் இன்ன வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காருல்ல, அதுதான் எல்லாரோட பிளெஸிங்ஸும். சரிங்களா? நீங்க
கண்டார் பண்ணது கூட அவருடைய இஷ்டம்தான். அந்த இது இன்னைக்கு நடத்தலான் இருந்தோம், டைம் எங்களுக்கு செட் ஆகலைன்றதுனால நெக்ஸ்ட் பண்ணலான்னு.